அனைவருக்கும் வணக்கம். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் காலாண்டு தேர்வில் பெற்ற மதிப்பெண்களை எமிஸ் வலைப்பக்கத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது குறித்து இந்த வீடியோவில் காணலாம். உங்க மொபைல் அல்லது கம்ப்யூட்டர்ல இருக்க ப்ரௌசர்ல எமிஸ் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம்ல கிளாஸ் டீச்சர்ஸ்க்குரிய இண்டிவிஜுவல் எமிஸ் ஐடியும் அண்ட் பாஸ்வேர்டையும் கொடுத்து லாகின் பண்ணுங்க. ஹோம் ஸ்கிரீன்ல உங்களுடைய ப்ரொஃபைல் வியூ ஆகும். மார்க்ஸை என்ட்ரி பண்றதுக்கு ஆக்டிவிட்டி மெனுவை கிளிக் பண்ணி 11th 12th mark entry ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வர ஸ்க்ரீனில் அகடமிக் இயர்ல 2024 to 25 ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் உங்க கிளாஸ் அண்ட் செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் டைப்ல குவார்டர்லி எக்ஸாமை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட நேம் டிஸ்பிளே ஆகும். ஒரு கிளாஸ்ல சேம் நேம் வித் இனிஷியலோட டூ ஆர் மோர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமிங்ல நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்டோட எமிஸ் நம்பர் தேவைப்படும். ஸ்டூடெண்ட்க்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்டோட எமிஸ் ஐடியும் டிஸ்பிளே ஆகிறதுக்கு எமிஸ் ஐடியில் இருக்க டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி எமிஸ் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட்டாக ஒரு பேஜில் 5 ஸ்டூடெண்ட்ஸோட நேம் டிஸ்பிளே ஆகும். இங்கே இருக்கிற டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி 10 ஸ்டூடெண்ட்ஸ் வரை நீங்கள் டிஸ்பிளே ஆக வச்சுக்கலாம். ஸ்டூடெண்ட்க்கு முன்னாடி இருக்க செக் பாக்ஸை கிளிக் பண்ணி சிங்கிள் ஆர் மல்டிபிள் ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸை ஒரே டயத்தில் நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். அல்லது மேலே இருக்க செக் பாக்ஸை கிளிக் பண்ணி அந்த பேஜில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்கையும் நீங்கள் ஒரே டயத்தில் என்ட்ரி பண்ணிக்கலாம். உங்கள் கிளாஸில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இன்டர்னல் மார்க்ஸ் 10 ப்ளஸ் ப்ராக்டிக்கல் இருக்க சப்ஜெக்ட்ல ப்ராக்டிக்கல் மார்க் 20 அப்ளை பண்ணுறீங்கன்னா, to apply internal marks 10 and practical mark 20 இதுக்கு முன்னாடி இருக்க செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் கிளாஸில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இன்டர்னல் மார்க்கும் ப்ராக்டிக்கல் மார்க்கும் அப்ளை ஆயிரும். இப்போ நீங்கள் எந்த ஸ்டூடெண்ட்டாவது ப்ராக்டிக்கல்லையோ அல்லது இன்டர்னல்லையோ மார்க்ஸ் கம்மியாவோ அல்லது ஆப்சண்டாக இருந்தால் அவங்களுக்கு முன்னாடி இருக்க செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிட்டு மார்க்ஸை எடிட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஆப்சண்டாக இருந்தால் கேபிட்டல் லெட்டர் ஏவை டைப் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் டைப் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதர்வைஸ் நீங்கள் இண்டிவிஜுவலாகவும் செலக்ட் பண்ணி டைப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் தியரி மார்க்கு டைப் பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தியரி மார்க்கை என்ட்ரி பண்ணுறதுனால இங்கே இருக்க செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தியரி மார்க்கை என்ட்ரி பண்ணுறப்ப இன்டர்னல் மார்க்கும் ப்ராக்டிக்கல் மார்க்கோட பாக்ஸஸும் எனேபிளாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா, to freeze all internal marks and practical marks, click the check box. அங்கே இருக்க செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ண இன்டர்னல் மார்க்கும் ப்ராக்டிக்கல் மார்க்கும் ஃப்ரீஸ் ஆயிரும். இப்போ நீங்கள் தியரி மார்க்கை மட்டும் என்ட்ரி பண்ணலாம். மார்க்ஸை என்ட்ரி பண்ண பின்னாடி கீழே இருக்க சேவ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்ன்ற மெசேஜ் ஷோ ஆகும். இந்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டோட தியரி, இன்டர்னல் அண்ட் ப்ராக்டிக்கல் மார்க்கை சேவ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இங்கே இருக்க டவுன் ஆரோ கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணிக்கோங்க. நன்றி.